நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மத்திய அரசு புதிய கட்டண சலுகை அறிவிப்பு. என்ன வகையான கட்டண சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக பொதுமக்கள் யாரெல்லாம் இந்த கட்டண சலுகையை எவ்வாறு பயன்படுத்த முடியும், இந்த கட்டண சலுகையை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகள் உள்ளது, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த புதிய கட்டண சலுகையை பெறுவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பை வந்து யார் வெளியிட்டிருக்காங்க என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே வீடியோ எல்லாம் அப்படியே டேரெக்டாக கிடைக்கும். பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் கூடுதல் சலுகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகளையும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பயன்பெறும் வகையில் கூடுதல் சிறப்பு சலுகை வழங்கப்பட இருப்பதாக முக்கிய அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் மூன்றாயிரம் ரூபாய்க்கு கார்களுக்கு வருடாந்திர சுங்கச்சாவடி பாஸ் அறிமுகம் செய்யப்பட உள்ளது என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சரக்கு வாகனங்கள் அல்லாத பிற தனியார் வாகனங்களுக்கு ஃபாஸ்டேக் அடிப்படையில் ரூபாய் மூன்றாயிரம் மூன்றாயிரம் ரூபாயில் வருடாந்திர சுங்கச்சாவடி டோல் கட்டண பாஸ் திட்டத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஆண்டிற்கு ரூபாய் மூன்றாயிரம் செலுத்தி பாஸ் பெற்றுக்கொண்டால் நாடு முழுவதும் ஓராண்டு அல்லது இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லும் திட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் அமலாகிறது. வணிக வாகனங்கள் அல்லாத தனிநபர் வாகனங்களுக்கு இந்த பாஸ் பெற்றுக்கொள்ளலாம். கார், ஜீப், வேன் போன்ற தனிநபர் பயன்பாட்டு வாகனங்களுக்கு மட்டுமே பாஸ் பொருந்தும். அறுபது கிலோமீட்டருக்குள் உள்ள சுங்கச்சாவடிகளில் மீண்டும் மீண்டும் கட்டணம் செலுத்த வேண்டிய பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்துள்ளது. வருடாந்திர பாஸ் திட்டம் காத்திருப்பு நேரத்தை குறைக்கும். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதன் மூலமும் சுங்கச்சாவடியில் உள்ள தகராறுகளை நீக்குவதன் மூலமும் கோடிக்கணக்கான தனியார் வாகன டிரைவர்களுக்கு சிறந்த பயண அனுபவத்தை வழங்கும். இவ்வாறு நிதின் கட்கரி கூறியுள்ளார். கார், ஜீப், வேன் போன்ற தனிநபர் பயன்பாட்டு வாகனங்களுக்கு மட்டுமே பாஸ் பொருந்தும். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதன் மூலமும் சுங்கச்சாவடியில் உள்ள குறைகளை தீர்க்கும் வகையில் இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது நாடு முழுவதும் ஓராண்டு அல்லது இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லும் திட்டம் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமலுக்கு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக சரக்கு வாகனங்கள் அல்லாத பிற தனியார் வாகனங்களுக்கு ஃபாஸ்டேக் அடிப்படையில் ரூபாய் மூன்றாயிரத்தில் வருடாந்திர சுங்கச்சாவடி டோல் கட்டண பாஸ் திட்டத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மத்திய அரசு அறிமுகம் செய்கிறது.
இந்த திட்டங்கள் பற்றி கூடுதல் சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தெரிவித்தால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.